Rajan, வணக்கம். தொடர்பான முழுமையான விவரங்கள்.
வணக்கம் சரவணன். அதாவது தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் வாழும் பறவைகளின் கணக்கெடுக்கும் பணி நேற்றும் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வனத்துறையினர் இதில் மும்முரமாக இந்த பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள வன உயிரின சரணாலயம் வன உயிரினங்கள் வாழும் சொர்க்க பூமியாகும். இச்சரணாலயத்தில் ஜனவரி மாதம் இறுதியில் நீர்நிலைகளில் வாழும் பறவைகளின் கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட வன அலுவலர் முருகன் உத்தரவின்படி திருநெல்வேலி, கடையநல்லூர், குற்றாலம், சங்கரன்கோவில், சிவகிரி ஆகிய அஞ்சு வனச்சரங்களிலும் நிலைகளில் நிலங்களில் வாழும் பறவைகளின் கணக்கெடுப்பு நேற்றும் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தென்காசி மாவட்டத்தில் இருபத்தி எட்டு இடங்களிலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு இடங்களிலும் தேர்வு செய்யப்பட்டு நிலங்களில் வாழும் பறவைகளின் கணக்கெடுக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடையநல்லூர் வனச்சரக அலுவலர் சுரேஷ் தலைமையில் மேற்கரை, கடையநல்லூர், பைரவன்குளம், கிருஷ்ணாபுரம் ஆகிய சீட்டுகளில் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த பணியில் வனத்துறையினர் நேற்றும் இன்றும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதைத் தொடர்ந்து இந்த பகுதிகளில் எந்த மாதிரியான ப பறவைகள் வாழ வாழ்ந்து வருகிறது, அது அதனுடைய இருப்பி இருப்பிடம் எந்த பகுதியில் உள்ளது என்பது குறித்து இந்த வனத்துறையினர் இந்த பணி என்பது நேற்று தொடங்கப்பட்டு இன்றும் நடைபெற்று வருகிறது. சில தினங்களுக்கு முன்பு செங்கோட்டை அருகே உள்ள குண்டார் பகுதியில் இந்த பறவைகள் கணக்கெடுக்கும் பணி என்பது நடந்து வருகிறது. இந்த இதில் ஒரு பகுதியாக இந்த பகுதியிலும், அதாவது கடையநல்லூர், சிவகிரி, செங்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த பறவைகள் கணக்கெடுக்கும் பணி என்பது நேற்று மீண்டும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் வந்து வனத்துறையினர் வந்து தீவிரமாக ஈடுபட்டு இந்த பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இந்த பகுதிகளில் சமூக ஆர்வலர்களும் இந்த பணியில் ஈடுபட்டு இந்த பறவைகள் கணக்கெடுக்கும் பணி என்பது நடந்து வருகிறது. சரவணன்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.